ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி, வாழ்வின் வெளிச்சம்.
வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம வந்து பிருகுநந்தி நாடி முறையில் சொல்லப்பட்டுள்ள சூட்சுமமான லக்னங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்களை ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலிமா சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசினாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா, பிருகுநந்தி நாடி முறையில் வந்து லக்னம் குறிக்கப்படுவதில்லையே, அப்போ எப்படி வந்து நீங்கள் பலன் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ பிருகுநந்தி நாடி முறையில் லக்னம் உள்ளது, அது எப்படி உள்ளது, அது மறைமுகமான முறையில் உள்ளது, அதனால் அது எப்படி உள்ளது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த பதிவில் நம்ம வந்து பார்ப்போம். பாருங்கள் நண்பர்களே. இப்போ இந்த பதிவோட தலைப்பு என்ன அப்படின்னா, பிருகுநந்தி நாடி முறையில் லக்னம் உள்ளதா அப்படின்னா உண்டு. ஜென்ரலாக மற்ற ஜோதிட முறைக்கு இதுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, மற்ற ஜோதிட முறைகள் பார்க்கப்படும் போது வந்து பார்த்திங்கன்னா லக்னம் அப்படின்னு ஒன்று குறி குறிப்பிட்டிருப்பாங்க. அதிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா லக்னம் வந்து ஒன்றாம் இடம், அதுக்கப்புறம் ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம் அப்படிங்கிற மாதிரி வந்து பதிவிட்டிருப்பாங்க. அப்போ இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ லக்னமே மையமாக வச்சு அவங்க எல்லா வகையான ஜாதகங்களும் பார்க்குற ஒரு வழக்கம் உண்டு, சரிங்களா? அப்படி இருந்தால் கூட இந்த பிருகுநந்தி நாடி முறையில் ஒன்பது வகையான லக்னங்கள் வந்து உண்டு, சரிங்களா? பிருகுநந்தி நாடி முறையில் ஒன்பது வகையான லக்னங்கள் உண்டு. அது எப்படி உண்டு அப்படின்னா, பிருகுநந்தி நாடி முறையில் உள்ள கிரக பார்வைகள் என்ன அப்படின்னா, ஒன்று ஐந்து ஒன்பது, மூன்று ஏழு பதினொன்று, ரெண்டு பன்னிரெண்டு இப்படிங்கிற கிரக பார்வைகள் வந்து இந்த பிருகுநந்தி நாடி ஜோதிட முறையில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போது உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் கிரக காரகங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் பெறுது, சரிங்களா? இப்போது உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து குருவ லக்னமாக வச்சு நம்ம வந்து பேசணும். சூரியன் அப்படின்னா வந்து ஜாதகருடைய தந்தையை வச்சு நம்ம பேசணும், மாமனாரை பற்றி அதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். சந்திரன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து ஜாதகருடைய அம்மா, அதற்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஜாதகருடைய மாமியாரை வந்து அது குறிக்கும். இதுக்கப்புறமா செவ்வாய் அப்படின்னா அவங்களுடைய சகோதரத்தை பற்றி குறிக்கிறது, இன்னும் சில காரகங்கள் வரும். புதன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய படிப்பு, அதுக்கப்புறமா அவங்களுடைய கடைசி சகோதரன் அவங்கள குறிக்கிறது. சுக்கிரன் அப்படின்னா அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய சகோதரிகளை குறிக்கும். சனி அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகருடைய கொடுப்பினையும், அதுக்கப்புறமா ஜாதகர் என்ன மாதிரி கர்மால வந்து ஈடுபட்டிருக்காரு, என்ன தொழில் பண்ணுவார் அப்படிங்கிற குறிக்கிறதுக்கு இந்த சனி வந்து வருவார். ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதாவது தந்தை வழியில் உள்ள பித்ருக்களை வந்து ராகுவும், கேது வந்து பார்த்திங்கன்னா தாது, அதாவது தாய் வழியில் இருக்கிற பித்ருக்களையும் கேது வந்து குறிப்பிடுவார், சரிங்களா? இப்போது இந்த நம்ம சொன்னோம் இல்லையா எப்படி ஒன்பது வகையான லக்னம் வருது அப்படின்ட்டு. இப்போது நம்ம வந்து சூரியனை லக்னமாக போடணும், ஓகேங்களா? இப்போ நம்ம எந்த கிரகம் நம்ம பார்க்குறோம், சூரியனை வச்சு நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா இந்த இந்த ராசி கட்டத்தை பாருங்க. இந்த ஜாதகத்தில் எப்படி ஒன்பது லக்னங்களை வந்து பிரிக்க பிரிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த ஜாதகத்தில் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் இருக்கு. அப்போது இந்த சூரியனை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மிதுன ராசி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு லக்னம். இது குறிக்கப்படுவதில்லை, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சூட்சுமமான முறையில் இது லக்னமாக மாறி செயல்படக்கூடிய தன்மை உண்டு. அப்போது சூரியனுடைய குணாதிசயங்கள் நம்ம பார்க்கணும் அப்படின்னா இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த லக்னத்திலிருந்து தான் சூரியனுடைய கேரக்டர் நம்ம வந்து பார்க்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பது மூன்று ஏழு பதினொன்று ரெண்டு பன்னெண்டு அப்படிங்கிற மாதிரி விதிகளில் தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ சந்திரனை பற்றி பார்க்கணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தாயாரை மாமனை மாமியாரை குறிக்கிறதுக்கு அவங்களுடைய சந்திரனை வச்சு தான் நம்ம பார்க்கணும்னு பார்த்தோம். அப்போ இந்த ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்குது? கும்பராசியில் இருக்கு இல்லையா? அப்போ கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனை போட்டுக்கலாம். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாயிரம், இது வந்து அஞ்சு, இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது. அப்போது மீது சந்திரனை வச்சு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கும்ப கும்ப லக்னம் வந்து பார்த்திங்கன்னா லக்னமாக ஒன்றாம் இடமாக செயல்படுது. இது வந்து ரெண்டாவது லக்னம். செவ்வாய் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் எங்கே இருக்குது? மகரத்தில் இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து மகரத்தில், இது வந்து ஒரு லக்னம், ஒன்று ஐந்து, சரிங்களா? அப்போது இது வந்து மூன்றாவது லக்னம் செவ்வாய் வச்சு பார்க்குறது. நான்காவது வந்து பார்த்திங்கன்னா புதனை வச்சு பார்க்குறது. இந்த ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்குது? கடகராசியில் இருக்குது. அப்போ புதன் வந்து கடகத்தில் போட்டுக்கிறோம். அப்போ கடகத்திலிருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து துலாத்தில் இருக்குது. இது வந்து ஆறாவது லக்னம், சரிங்களா? அப்போது ஏழாவது லக்னம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து இந்த ஜாதகப்படி கடகத்தில் இருக்குது. அப்போ இதை வந்து லக்னமாக போட்டுக்கணும். ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம போட்டுக்கணும். அதுக்கப்புறமா சனி இந்த ஜாதகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னா தனுசு ராசியில் சனி இருக்குது, சரிங்களா? இப்போ ச தனுசு ராசி வந்து லக்னமாக வச்சு நம்ம பார்க்கணும். ஒன்று ஐந்து ஒன்பது. இதுக்கப்புறம் இது வந்து எட்டாவது லக்னம். ராகு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது லக்னம். சாரி, இது சனி வச்சு நம்ம பார்க்கக்கூடிய முறை. இது வந்து ஏழாவது லக்னம். ராகு வச்சு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது லக்னம். இது வந்து கடகராசியில் ராகு இருக்குது. அதனால் இது வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்னு வந்துடுது. இது வந்து கேது வச்சு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது லக்னம். கேது வந்து இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் இருக்குது. அப்போ கேது வந்து மகர ராசியில் போட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒன்றுன்னு ஆயிரும். ஒன்று ஐந்து ஒன்பது. சரிங்களா? இந்த மாதிரி இந்த பிருகுநந்தி நாடி முறையில் வந்து பார்த்தீங்கன்னா சூட்சுமமான முறையில் இந்த லக்னங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு வந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? இது ஒரு சிலருக்கு புரியாத காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, பிருகுநந்தி நாடி முறையில் லக்னம் இல்லை, எப்படி பலன் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து தடுமாறிட்டு இருக்காங்க நண்பர்களே. இது இந்த பிருகுநந்தி நாடி ஆசிரியர்களும் இதை நீங்கள் உங்கள்கிட்ட கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தகவலை வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. உங்களுடைய மாணவர்களுக்கும் நீங்கள் இதை தெரியப்படுத்துறீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய குருநாதரான பிருகுநந்தி நாடி குருநாதரான சித்தியோக சிவதாசன் ஐயாக்கு இந்த பதிவு வந்து சமர்ப்பணம். தொடர்ந்து இன்னும் சில சுவாரஸ்யமான பிருகுநந்தி நாடி சீக்ரெட்ஸை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.